திமுகவுக்கு எதிராக கிளம்பிய சமூகம் அசால்ட்டாக விட்ட சேகர்பாபு ஷாக்கான அறிவாலயம். சென்னையை கோட்டையாக வைத்திருக்கும் திமுக தென் மாவட்டத்திலும் தனது ஆதரவை பெருக்கி வந்தது. அப்படி அது நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிரதிபலித்தது. ஆனால் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுவின் ஒரு செயலால் ஒட்டுமொத்த சமூகமே திமுகவுக்கு எதிராக திரும்பியுள்ளது. இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட கோவில்களில் கடந்த சில ஆண்டுகளாக நியமிக்கப்படாமல் இருந்த அறங்காவலர்கள் தற்போது நியமிக்கப்பட்டு வருகின்றனர். தென்காசியில் உள்ள பிரபல கோவிலான காஷி விஸ்வநாதர் கோவிலில் அறங்காவலர்கள் சமீபத்தில் நியமிக்கப்பட்டனர். இந்த நியமனங்கள் மூலம் தென்காசி மாவட்டத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. 6 பேரை நியமித்த அறநிலையத்துறையின் இந்த நியமனங்கள் தென்காசி மாவட்டத்தில் சமுதாய ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளன. காசி விஸ்வநாதர் கோவில் அறங்காவலர்களில் தேவர் சமுதாயத்தை சேர்ந்த யாரும் இல்லாததால் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இந்த நியமனங்களுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்த நியமனம் எல்லாம் தென்காசி திமுக மாவட்ட செயலாளர் பரிந்துரையில் நடந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. சாதிய கண்ணோட்டத்துடன் இந்த நியமனம் இருக்கிறது என தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் சமூக வலைதளங்களிலும் தென்காசி பகுதியில் சுவரொட்டிகளை ஒட்டி எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். தென் மாவட்டத்தில் தேவர் சமுதாய மக்கள் அதிமுகவை புறக்கணிக்க தொடங்கினர். அதற்கு காரணம் Edapadi பழனிசாமி 10% இடஒதுக்கீட்டின் காரணமாம் என்றே சொல்லப்படுகிறது. மேலும் அதிமுகவின் பிளவில் ஏற்பட்ட காரணமும் சொல்லப்படுகிறது. இதனால் தேவர் சமுதாய மக்கள் திமுகவுக்கு ஆதரவு கொடுத்து வந்தனர். குறிப்பாக தென்காசி மாவட்டத்தில் திமுக பக்கம் அதிகளவு திரண்டு வருகின்றனர். இப்படி ஒரு காலகட்டத்தில் தென்காசி காசி விஸ்வநாதர் கோவிலில் தேவர் சமுதாய மக்களுக்கு துரோகம் இழைக்கப்பட்டுள்ளதாக உணர்கிறார்கள். ஏற்கனவே தென்காசியில் தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அறங்காவலராக இருந்த கோவிலில் 2 பேரில் தற்போது ஒருவருக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டதால் தேவர் சமுதாய மக்கள் போராட்டத்தில் ஈடுபடவும் ஆலோசனை மேற்கொண்டுள்ளார்களாம். சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய நேரத்தில் இந்த சுவரொட்டி திமுகவுக்கு சிக்கலை கொடுத்துள்ளது. அந்த சுவரொட்டியில் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை புறக்கணியுங்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இதெல்லாம் அமைச்சர் சேகர் பாபுவுக்கு தகவல் கொடுத்ததும் கண்டுகொள்ளாமல் இருப்பதாகவே கூறப்படுகிறது. தென்காசி மாவட்ட பொறுப்பு அமைச்சர் KKSSR Ramachandran உடல்நிலை காரணத்தால் மாவட்டத்தில் என்ன நடக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ளவில்லை என்று சொல்லப்படுகிறது. விரைவில் அறங்காவலர் குழு நியமனங்கள் மாற்றி அமைக்கவில்லை எனில் திமுக அரசியல் ரீதியாக சில விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும் என்கின்றனர் அப்பகுதியை சார்ந்தவர்கள். இதனால் தேவர் சமுதாய மக்கள் திமுகவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி வர தொடங்கியதாலும் தென் மாவட்டத்தில் நடந்து வரும் சாதிய வன்கொடுமைக்கும் அரசு சரியான கவனம் செலுத்தவில்லை என்பதால் தென் மாவட்டத்தில் இந்த முறை திமுக அடிவாங்குவது உறுதி என்றே சொல்லப்படுகிறது.